வெறும் வாசனைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருக்கும் பிரிஞ்சி இலைகளில் அபாரமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதே சமயத்தில் ஆன்மீகத்தில் பிரிஞ்சி இலைக்கு நிறைய முக்கியத்துவமும் இருக்குது. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். பிரிஞ்சி இலையில் செரிமானத்தை தூண்டக்கூடிய, சிறுநீரகத்தை காக்கக்கூடிய தலையாய பணிகளை இந்த இலைகள் செய்யுது. முக்கியமாக சிறுநீரகத்தில் கற்கள் இருந்துச்சுன்னா அதை கரைத்து வெளியேற்றி விடும். இல்லைன்னா பிரிஞ்சி இலையை தண்ணீரில் காய்ச்சி ஒரு கிளாஸ் குடித்து வந்தாலும் கிட்னியில் உள்ள கற்கள் உடைந்து வெளியேறும். நார்ச்சத்து மூலமாக கருதப்படும் பிரிஞ்சி இலைகள் உடல் எடையை குறைக்க பெரு உதவி புரிகிறது. இந்த இலையில் டீ தயாரித்து அதில் தேன் கலந்து குடித்தால் உடலுக்கு கொழுப்புகள் கரைந்து வெளியேறும். நீரிழிவு நோய்கள் பிரிஞ்சி இலையை பயன்படுத்தும் போது இரத்தத்தின் சர்க்கரை அளவு குறையும். இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இன்னும் சொல்லப்போனால் பிரிஞ்சி இலையில் இப்படி மருத்துவ குணங்கள் ஏராளமாக இருந்தாலும் ஆன்மீகத்தில் பிரிஞ்சி இலை ரொம்ப சிறப்பான இடத்தை பெற்றிருக்குன்னு சொல்லலாம். பிரிஞ்சி இலையில் பூர்வீகமாக கிரேக்கம் இருந்தாலும் கிரேக்க கடவுளாக கருதப்படும் அப்பாசோ பிரிஞ்சி இலையை பயன்படுத்தி வெற்றி பெற்றதாகவும் கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூரியனோட தன்மையை கிரகிக்கவும் இந்த பிரிஞ்சி இலை உதவுதாமா. குடும்பத்தில் சிக்கல்களை நீக்கவும் பண கஷ்டம் நீக்கவும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரிஞ்சி இலையை பரிகாரம் அதற்கு கை கொடுக்கும். வீட்டில் பண கஷ்டம், கடன் தொல்லை இருந்தால் இந்த பிரிஞ்சி இலை பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாங்க. இதுக்கு வந்து பிரிஞ்சி இலை வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பிரிஞ்சி இலை வந்து உடஞ்சிருக்கக்கூடாது, ஓட்டையாக இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி வந்து ஏதாவது புள்ளி புள்ளி அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. நல்ல நீட்டான நல்ல இலையாக காம்புகள் உடையாததாக இருக்கணும். நுனி பகுதி உடையாமல் இருக்கணுங்க. அதில் உங்களோட கடன் தொகையை எழுதி பீரோவில் வச்சிடணும். ஒரு வாரம் கழித்து இந்த பிரிஞ்சி இலையை வெளியே எடுத்து நெருப்பில் பொசுக்கி அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொசுக்கின சாம்பலை தண்ணீரில் கரைச்சி விட்டுறணும். சிங்கத்தொட்டியில் கரைச்சி நீங்கள் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் மீண்டுமே புதிய பிரிஞ்சி இலையை எடுத்துக்கோங்க. கடன் தொகையை அடைய வேண்டும் அப்படின்னு எழுதி பீரோக்குள்ளே வச்சிடுங்க. இதனால் உங்களோட நிதி சிக்கல்கள் விரைவில் தீருங்க.
இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், 1 வீக்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி வீட்டில் பிரிஞ்சி இலையோட கடன் தொகை எழுதி பீரோவில் வைப்பதை போல் வீட்டோட பூஜை அறையிலும் இல்லைன்னா லட்சுமி சுவாமி இருக்கு இல்லைங்களா, ஃபோட்டோவில் பாதத்திலும் வைக்கலாம். பிரிஞ்சி இலையில் வந்து எந்த கலர் பேனாவில் எழுதலாம் அப்படின்னா நீல நிற பேனாவில் யூஸ் பண்ணலாம். இதில் ஷீம் அப்படிங்கிற மகாலட்சுமியோட மந்திரத்தை எழுதி உங்களோட பர்ஸ், நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸோ ஹேண்ட்பேக்கு இல்லைன்னா நகைப்பெட்டி இந்த இதில் எல்லாம் வைக்கலாம். இந்த இலை வந்து கிழியாமல் பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் அந்த பர்ஸில் பணம் வைக்கும்போது எடுக்கும்போது அது கிழிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், அந்த இலையை எடுத்து நீங்கள் எரிச்சிடுங்க. ஓகேங்களா? இல்லை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், திருஷ்டி, இந்த துர்சக்திகள்லாம் எதிர்மறை சக்திகள் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு பிரிஞ்சி இலையை நீங்கள் எரிக்கலாம். வெள்ளிக்கிழமை நம்ம வந்து தூபம் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சமயத்தில் இந்த பிரிஞ்சி இலையை நீங்கள் எரிக்கிறது மூலிமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாம் விலகும். இந்த இலையை எரிக்கிறதுல உண்டாகும் அந்த புகை வந்து நம்மோட உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் விரட்டக்கூடியது. அதே போல் பிரிஞ்சி இலையை பவுடராக செஞ்சு அதை பன்னீரோட சேர்த்து வீட்டில் தெளிச்சிட்டு வந்திங்கன்னா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. நீங்கள் இந்த பவுட்ரு எப்படி பண்ணலான்னா, பிரிஞ்சி இலையை நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. உடச்சி குட்டி குட்டி பீஸாக மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் வந்து வெறும் தலையை அரைங்க. ஒரு சில மிக்சி அரையாது. அப்படி இருக்கும்போது அதிலே பன்னீர் ஊற்றிக்கோங்க. பன்னீர் ஊற்றி நீங்கள் இதை வந்து அரைங்க. அரைச்சி அதை வந்து என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் பன்னீர் சேர்த்து வீடு முழுவதும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் தெளித்து விடுங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பிரியாணி இலை, அந்த பிரிஞ்சி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து தலகாணி நீங்கள் தூங்கக்கூடிய அந்த தலை வச்சு படுக்கக்கூடிய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு படுத்திங்கன்னா உங்களோட துர்சக்திகள் நெருங்காது, கெட்ட கனவுகளும் வராது. அடிக்கடி எனக்கு கெட்ட கனவுகள் வந்துகிட்டே இருக்குதுங்க, படுத்தா நிம்மதியாக தூக்கமே வரது கிடையாது அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிங்க. பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். படுத்த உடனே தூக்கம் வரும். அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சு திரும்பவும் இதே இலையை யூஸ் பண்ணலான்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அந்த இலையை ஒன்று எரிச்சிருங்க. எரித்து அதை தண்ணியை வந்து கரைச்சி சிங்கு தொட்டியில் வந்து ஊற்றிடுங்க.
இல்லை அப்படின்னா எரிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம இந்த மாதிரி தலைவாணிக்கு அடியில் வச்சு தூங்குறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே அந்த பிரிஞ்சி இலை ஈர்த்துக்கும். அப்போது நம்மளுடைய தாட்ஸ் வந்து ரொம்ப கிளியராகும், நல்ல ஒரு தூக்கம் வரதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த பிரிஞ்சி இலை பரிகாரம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி வந்து இதை பண்ணுறவங்க நம்பிக்கையோடு பண்ணுங்கள். எந்த ஒரு ஆன்மீக விஷயமா இருக்கட்டும், நம்பிக்கை தாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு 100% பலிக்கும். அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு ஏதோ கடமைக்கு அந்த நாட்களில் நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சுறீங்க, அவ்வளோதான். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் மாற்றம் இல்லை, இதை செய்யறதுனால நமக்கு வந்துருமா மாற்றம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்ம நிறைய பதிவுகள் போடுறோம். இது எதுக்காகனா ஒரு சிலருக்கு ஒவ்வொன்றும் வந்து கை கொடுத்துரும். இப்போ தொடர்ந்து நம்ம போடுற பதிவுகளை நீங்கள் பார்த்து தொடர்ந்து ஏதாவது டெய்லியும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று உங்களுடைய இதுக்கு அந்த கர்ம வினைகளை போக்கி அதை நமக்கு கிளிக் பண்ண வச்சிரும். அந்த செகண்ட் வந்து நமக்குள்ளே நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வந்துடும் அந்த பரிகாரம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலே என்ன தப்பு பண்ணோம், என்ன சூழ்நிலையில் நம்ம வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் வந்து நிவர்த்தி கொடுக்கும். அதனால தான் எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ நீங்கள் உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பேசுகிறாங்க, நல்லா ஃப்ரெண்டாக இருக்காங்க, அவங்க வந்து நீங்களும் அவங்கள ரொம்ப நம்புகிறீங்க. ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் போயிட்டு அவங்க மனசு எப்படி இருக்கும்? இல்லை ஒரு தப்பு நீங்கள் பண்ணவே இல்லை, அந்த தப்பை பண்ணிட்டு தான் அவங்க நம்பினாங்கன்னா அவங்க மனசு எப்படி இருக்கும்? நம்ம எவ்வளோ தூரம் பழகணும், எவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சோம், ஆனால் நம்மளைய தப்பு பண்ணிட்டோம் நம்பிட்டாங்களே அப்படின்னு அந்த மனவேதனை இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த நம்பிக்கை இல்லாத போது நான் அந்த இடத்துல அந்த உறவுகளுக்குள்ளேயே விரிசல் ஏற்படும். அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் 1000 பரிகாரம் பண்ணாலும் அதில் பலன்கள் கிடைக்காது. நம்பிக்கையோடு, சரிங்களா, ஒரு பரிகாரம் பண்ணிங்கன்னா கூட அதில் 100% பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத மாற்றம் கிடையாது. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன்கள் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.